உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் முப்பத்தி ஆறு. தன்னவள் நடந்து வரும் செய்கையில் சொக்கிப் போய் அவளின் மேனியில் விழிகள் பதிந்தவாறு நந்து நிற்க அவன் பார்வை தன்மேல் இருப்பதை உணர்ந்த சமீரா அவனை கண்டுகொள்ளாதவாறே இருந்தாள். சரி வாங்க போகலாம், எல்லாரும் கிளம்பியாச்சுல என்று தமிழரசன் கேட்க சரி என்றவாறு அனைவரும் கிளம்பினர். அவர்கள் ஊரிலிருந்து குலதெய்வம் கோவிலுக்கு செல்வதற்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு இருக்கவே அனைவரும் ஒன்றாக வேனில் புறப்பட்டனர். நந்து ஏறியதும் மீராவின் அருகில் அமரச் செல்ல அவனை முந்திக் கொண்டு சமீராவின் அருகில் அமர்ந்தாள் பிருந்தா, அஸ்வினின் தங்கை. ஒருபுறம் ஆசிரா அமர்ந்திருக்க மறுபுறம் பிருந்தா அமர்ந்திருக்க தன் தங்கையை மனதிற்குள் திட்டிக் கொண்டு சமீராவை ஏக்கத்தோடு கண்டவாறு நின்றான். நந்து இங்க வா, இங்க இடம் இருக்கு, லேடிஸ் எல்லாம் முன்னாடி உட்காரட்டும் என கௌதம் கூறவே வரேன் அண்ணா என்றவன் தன் மனைவியை பார்த்து கொண்டே பின்னே சென்று அமர்ந்தான். நந்துவின் செய்கை அனைத்தையும் ஓரவெளி பார்வையால் கண்ட மனதிற்குள் சிரித்து கொண்டு வேடிக்கை பார்த்தாள் மீரா. ஒரு மணி நேர பயணத்திற்கு பிறகு குலதெய்வன் கோவிலுக்கு வர அனைவரும் இறங்கினர். அனைவரும் இறங்கிய பின் கடைசியாக நந்து இறங்க அதே நேரம் வேனுக்குள் ஏறினாள் சக்தி ஏறினார் சக்திவேல். தன் மாமா ஏறுவதைக் கண்ட நந்து நகர்ந்து ஒதுங்கி நிற்க அவனை கண்ட சக்திவேல் விலகி வேனுக்குள் சென்றார். அவரை கண்ட நந்துவுக்கு தான் செய்துவிட்டு இங்கிருந்து சென்ற தவறு அவனை நினைவுபடுத்தி வேதனை கொள்ள வைக்கவே, மாமா என்னை மன்னிச்சிருங்க என்று பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக சக்தியிடம் பேசினான் நந்தகுமரன். திடீரென்று நந்து தன்னிடம் பேசியதை நம்ப முடியாது திகைத்த சக்தி, என்ன சொன்ன நந்து, இப்ப எனக்கு சரியா கேட்கல எங்க மாமா, நான் அன்னைக்கு அப்ப பண்ணது தப்பு தான், ஏதோ ஒரு கோபத்துல பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. ம் சரி, மீரா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது தானே நீ என்னை பார்த்த, அப்பவே கேட்க வேண்டியது தானே, ஏன் அன்னைக்கு கேட்காம இன்னைக்கு கேக்குற? அப்போ உனக்கு தெரியலையா நீ பண்ணது தப்புன்னு? அன்னைக்கு மீரா அந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமே நான் தானே. அப்படி இருக்கும்போது எந்த முகத்தை வச்சுட்டு உங்க முன்னாடி வந்து நின்று பேசுவேன் மாமா? ஓ, இன்னைக்கும் அதே முகத்தை வச்சுட்டு தானே பேசுற? யோ மாமா, உன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்? இந்த நேரத்துல உன் ஒண்ணு பின்னாடி சுத்தி இருந்தாலாவது அவ கோபமாவது குறைஞ்சிருக்கும் என்ற நந்து வேனை விட்டு இறங்க, டே மாப்பிள்ள நில்லுடா என கத்தியவாறு அவன் பின்னே இறங்கிச் சென்றார் சக்திவேல். அதன் பின் தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் நடைபெற பொங்கல் வைக்க ஆரம்பித்தனர். சிறியவர்கள் அனைவரும் சிரித்து பேசிக் கொண்டிருக்க அதை கண்ட ஆராதனா, தேன்மொழி, நந்தினி, சிவரஞ்சனி நால்வருமே நிம்மதியாக சந்தோஷத்துடன் பொங்கல் வைத்தனர். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் அண்ணி எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க என்று ஆராதனா கூற, ம் ஆமா ஆரா, கடவுளே இதுக்கப்புறம்னாலும் எங்க பிள்ளைகள சந்தோஷமா இருக்கணும்பா என கடவுளிடம் வேண்டிட நந்தினி மீராவினை அழைத்தார்.
சமீரா இங்க வா, இங்க வந்து உட்காருமா என்க சரி என்றவாறு அந்த அம்மனின் முன் வந்து அமர்ந்தாள். அவளுக்கு வாங்கிய தாலி கொடியை அணிவித்த நந்தினி தன் மகனை அழைத்து அதில் திருமாங்கல்யத்தை கோர்க்கச் சொல்ல அவர் கூறியபடியே சந்தோஷமாக செய்தான். இருவரும் ஜோடியாக அம்மனை தரிசித்து பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டனர். அதன் பின் கிடாய் வெட்ட அதை கண்ட யுவாவின் அன்னை தேன்மொழி அருகிலிருந்த ரஞ்சித்தின் கரங்களை இறுகப் பற்றி விழிமூடி அவனின் பின் சற்று மறைந்து கொண்டார். தன் மனைவியின் செயலை கண்டு சிரித்தவனோ, ஏண்டி இப்படி பயப்படுறியே, அது குழம்பு வச்சதுக்கு அப்புறம் மட்டும் சாப்பிடாம இரு பார்க்கலாம் என்று தேன்மொழிக்கு மட்டும் மட்டும் கேட்கும் குரலில் ரஞ்சித் கூற, அதை கேட்டவளோ உதட்டை சுளித்து கொண்டு செல்ல முயல அவளின் கரங்களை இறுக பற்றி தன் அருகில் நிறுத்தி கொண்டான் ரஞ்சித் குமார். சமையல் செய்ய வேட்கள் வேலையாட்களை ரெடி பண்ணியிருக்க அவர்களுக்கு தேவையான உதவிகளை தமிழரசும் சக்திவேலும் ரஞ்சித்தும் செய்ய மற்ற அனைவரும் அருகில் இருந்த மாமரத்தடியில் அமர்ந்திருந்தனர். நேரம் செல்ல அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க சாப்பிட்டு முடித்து எழுந்த தர்ஷினி கை கழுவச் செல்ல தன் கையில் வைத்திருந்த கைபேசியை பிருந்தாவிடம் கொடுத்து சென்றாள். அவள் சென்ற அடுத்த நொடியே கைபேசி ஓசை எழுப்ப அதே நேரம் கை கழுவ எழுந்தான் யுவகிருஷ்ணன். யுவா, இதை சுதா கிட்ட கொடுத்துறேன் என்று பிருந்தா கூற சற்று தயங்கியவன் பின் அதை வாங்கி கொண்டு சென்றான். அது கண்டிப்பாக யஷ்வந்தின் அழைப்புதான் என்பதை பார்க்காமலே அறிந்தவனோ தான் அவ்வளவு கூறியும் அவள் அந்த யஷ்வந்தை நம்புவதை நினைத்து கோபத்தோடு சென்றான். பிருந்தாக்கா கொடுத்தாங்க, உனக்கு கால் வந்துகிட்டே இருக்கான் என்று விழிகள் சிவக்க ஆக்ரோஷத்தில் கூறியவன் கொடுத்துவிட்டு கை கழுவச் சென்றான். அவன் சென்றதும் தன் கைபேசியில் வந்த நம்பரை பார்க்க யுவா நினைத்தது போல யஷ்வந்திடம் இருந்து அழைப்பு வந்திருந்தது. இவன் ஏன் இத்தனை தடவை கால் பண்ணியிருக்கான், எதுவும் எமர்ஜென்சியா இருக்குமோ என்று யோசித்தவாறு அவனுக்கு அழைத்தாள். ஹலோ யஷ்வந்த், என்னாச்சு, ஏன் இத்தனை தடவை கால் பண்ணியிருக்க? எங்க இருக்க தர்ஷினி, இன்னைக்கு நீ காலேஜ் போகலையா? இல்ல யஷ்வந்த், நான் போகல, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், நாங்க எல்லாரும் ஊருக்கு வந்திருக்கோம், இன்னும் ஒன் வீக் இங்கதான், பொங்கல் வருது இல்ல அதான். சரி, என்கிட்ட நேத்து ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, நீ காலேஜில் இல்லைன்னு நான் பயந்துட்டேன், உனக்கு எதுவும் ஆச்சோன்னு நினைச்சி. நீ ஏன் எனக்காக இவ்வளோ கவலைப்படுற என கேட்டவாறு இருவரும் ஏதேதோ பேசிக்கொண்டே இருந்தனர். அதன் பின் அனைவரும் கிளம்ப இப்போது மீரா ஏறியதும் தன்னவளின் அருகில் வேகமாக வந்து அமர்ந்து கொண்டான் நந்தகுமரன். வேன் கிளம்பிய சிறிது நேரத்திலேயே களைப்பில் ஒவ்வொருவரும் சற்று கண்ணயர தன் நேசத்தை தன் ஆசை மனைவியிடம் காட்ட ஆரம்பித்தான் நந்தகுமரன். ஜன்னலோரம் வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தவளின் தோளில் கைபோட இந்த முறை அவனின் தொடுகையில் இருக்கும் வித்தியாசத்தை நொடியில் கண்டறிந்தவள் அமைதியாக அவன் செய்கையை மனதிற்குள் ரசித்து கொண்டு இருந்தாள். சமீரா அமைதியை கண்டவனோ மெல்ல தன் கையை நகர்த்தி கீழே கொண்டு வந்து அவள் வெற்றிடையை அழுத்தி பற்ற அடுத்த நொடி தன் இரு குண்டு கன்னங்களையும் உருட்டி கொண்டு அவனை முறைத்தாள்.
மீராவின் முறைப்பை கண்டு இதழில் புன்னகை பூக்க மீசை நுனியை முறுக்கியவன் அவளை தன் அருகில் வேகத்தோடு இழுத்தான். அவனது கரங்கள் தன் இடையில் அழுத்தி பதிந்திருக்க அந்த ஸ்பரிசத்தில் வெப்பம் தாங்க முடியாது உடல் சூடேற தனக்கு வெகு அருகில் இருக்கும் தன்னவனின் முகத்தை காண முடியாமல் வெக்கத்தோடு தலை குனிந்தாள். என்னாச்சு மீரா என்று மெல்ல குனிந்து தன் மீசை அவள் கன்னத்தில் உரசும் அளவுக்கு செவியில் வினவ, தள்ளி போங்க மாமா என்றவாறு அவனை நெஞ்சில் இரு கைகளையும் வைத்து தன்னிடம் இருந்து விலக்கினாள். ஏன் நான் கிட்ட வரக்கூடாதா கேட்டவாறு இன்னும் அவளை நெருங்கி அமர, ஐயோ மாமா எல்லாரும் இருக்காங்க, நீங்க ஒரு போலீஸ்காரர், அதை மறந்துடாதீங்க, ஏன் இப்படி பண்றீங்க என்று கூறி முடிக்கும் முன்னே, அப்ப நான் உனக்கு புருஷன் இல்லையா என்றான். அவனது இந்த கேள்வியில் முதலில் திகைத்தவள் பின் முறைத்து கொண்டு முகத்தை திருப்பினாள். ஐயோ மறுபடியும் இவளை நான் கோவப்படுத்திட்டேனே என்று மனதிற்குள் நினைத்தவன், மீரா I'm sorry, நான் தெரியாம கேட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருடா, என் செல்லம்ல. அவளை தன் முகம் காண வைத்து தாடையை பிடித்து கெஞ்சினான். அவன் கையை தட்டிவிட்டவள் இருக்கையில் சாய்ந்து கண்மூட அவளை இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அதன் பின் இருள் சூழும் நேரம் அனைவரும் வீட்டுக்கு வந்து சேர சமீராவின் குடும்பத்தில் இருந்த அனைவரும் அதே வேனில் அவர்கள் வீட்டுக்கு சென்றனர். அவர்கள் கிளம்ப தர்ஷினி பார்வையோ யுவாவின் மேலே இருக்க அவனோ தன்னை மீறி யஷ்வந்திடம் பேசுகிறாளே என்ற கோபத்தில் இருந்தான். அவர்கள் சென்றதும் தன் அறைக்குள் நுழைந்த தர்ஷினி படுக்கையில் விழுந்து தன் தவறினை நினைத்து அழுது புலம்பி தவித்தாள். சிறிது நேரம் அழுது புலம்பியவள் யுவாவிடம் மன்னிப்பு கேட்க நினைத்து அவனுக்கு அழைக்க அவனோ எடுக்காமலே இருந்தான். மறுபடியும் அழைக்க இப்போது யுவா கைபேசியை எடுத்தான். அவன் பேசிய பேச்சுக்களை கேட்டவளோ முதலில் கோபம் கொள்ள பின் அழுகையோடு கைபேசியை படுக்கையில் வீசியவள் அப்படியே தரையில் அமர்ந்து குலுங்கி அழுதாள். தர்ஷினி அறைக்குள் நுழைந்து அழுது கொண்டிருந்த அதே நேரம் இங்கே தன் வீட்டுக்கு வந்த யுவா கோபத்தில் இருக்க அதை மறக்க நினைத்து அடுத்த நொடியே கவின் பிரேமுடன் மொட்டை மாடிக்கு சரக்கடிக்க ஆரம்பித்தான். போதையில் மூவரும் பழைய ஞாபகங்களை பற்றி ஏதேதோ பேசிக்கொண்டு இருந்தனர். அதே நேரம் தர்ஷினி அழைக்கவே அழைப்பை கட் பண்ண மறுபடியும் அழைக்க, டேய் யாருடா இது இந்த நேரம் போன் பண்ணிட்டு கட் பண்ணிடாத என்ற கவின் அவனின் கைபேசியை புடுங்கி அதை கீழே வைக்க போக தெரியாமல் போதையில் தர்ஷினி அழைப்பை ஆன் பண்ணினான். டேய் மச்சான் என்னடா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல என பிரேம் போதையோடு கேட்க, அடப்போடா நீ வேற, நானே இங்க நொந்துகிட்டு இருக்கேன். ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தர்ஷியும் நானும் பிரிஞ்சதுக்கு காரணம் அந்த யஷ்வந்த் தான். அவன் சொன்னதை போய் உண்மைன்னு நம்பி என் தர்ஷிய நானே தப்பா நினைச்சேன். ஆனா இப்ப அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு தர்ஷி ஏன் கூட சண்டை போடுறாடா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த யஷ்வந்த் தான். அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் அவன் உயிரோடவே இருக்க மாட்டான். தர்ஷிக்கு நானா உயிர், என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்க தெரியுமா? எனக்கு எல்லாரையும் விடவும் அவளைதாண்டா ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது நான் சொன்னதா அவன் நம்ப மாட்டேக்காடா. டே யஷ்வந்த், அவ ஏன் தர்ஷிடா என்று புலம்பியவாறு ஆடிக்கொண்டிருந்த யுவா தரையில் பொத்தென்று விழுந்தான். அதன் பின் கவின் குடிபோதையில் தன் மனதில் இருப்பதை ஏதேதோ சொல்ல, அதே நேரம் காலையில் காய போட்ட துணியை எடுக்க வந்த ஆராதனா யுவாவின் செய்கையை கண்டு அப்படியே கீழே இறங்கினார். யுவாவை பற்றி யோசித்துக் கொண்டு தன் படுக்கையை சரி செய்த அம்முவை பின்னிருந்து அணைத்தான் சக்திவேல். ஐயோ சக்தி, என்ன இது, விடுங்க. முடியாது, என் அம்மு மனசுல இப்போ ஏதோ இருக்கு, அதை சொன்னாதான் நான் விடுவேன் என்றவன் அவளை தன்புறம் திருப்பி கேட்க யுவாவின் செய்கை அனைத்தையும் கூறியவள், சக்தி, இது மட்டும் தேன்மொழிக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாடா என்க. ஹே அம்மு, இது ஒரு சின்ன விஷயம், இந்த வயசுல எல்லா பசங்களும் பண்றதுதான், கொஞ்சம் நல்லா சரியாயிடுவான், வா வந்து தூங்கலாம் என்றவாறு தன் மனைவியை படுக்க வைத்து பெட்ஷீட்டை மூடிவிட்டு நெற்றியில் இதழ் பதித்தான். கோவிலிலிருந்து வந்ததிலிருந்து தன் அத்தையோடு பேசியவாறு அவருக்கு உதவி செய்து கொண்டிருந்தாள் சமீரா. சமீரா, நீ போமா, ரொம்ப நேரமாச்சு, போய் தூங்கு, உனக்கு வேற அசதியா இருக்கும், காலையில எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த பாலை இஞ்சி போட்டு காய்ச்சிருக்கேன், கொஞ்சம் பேர் ரெண்டு பேருமே குடிச்சுக்கோங்க, அப்பதான் மட்டன் சாப்பிட்டது செரிக்கும், சரியா என்றவர் பாலை கொடுத்து அவளை அனுப்பி வைத்தார். தன் அறைக்கு வந்து டோரை மூடிய சமீரா அறை முழுவதும் பார்வையால் அலச அங்கே நந்து இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் போனது. இந்த மாமா எங்க போனாங்க? வேன்ல வச்சு அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது, இப்ப என்னடானா ஆளையே காணோம். ஒருவேளை நமக்கு தெரியாம சர்ப்ரைஸ் தரணும்னு நினைக்கோ என்றவாறு டேபிள் பாலை வைத்தவள் பால்கனி, ரெஸ்ட் ரூம் அனைத்தையும் சென்று பார்த்து தேட, அதே நேரம் தன் கைபேசியில் யாரிடமோ பேசியவாறு அறைக்குள் நுழைந்தான் நந்தகுமரன். ஓ, இவர் இங்கேதான் வர்றாரா என மனதிற்குள் நினைத்து கொண்டு சமீரா படுக்கையில் சென்று அமர அவனும் அவளை கண்டுகொள்ளாதவாறே பேசிக் கொண்டிருந்தான். நான் ஒருத்தி இங்க உட்கார்ந்து இருக்கேன், தெரியாத மாதிரி போறத பாரு. மெல்ல முணுங்கியவள் நகத்தை கடித்து கொண்டு அமர்ந்திருக்க அவள் நகத்தை கடுப்பதை பார்த்து முறைக்கோ படக்கென்று கையெடுத்தாள். பேசி முடித்து அவள் அருகில் வந்தவனோ, என்னாச்சு, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து தூங்க வேண்டியதுதானே கேட்க, அது எங்களுக்கு தெரியும், நீங்க சொல்ல தேவையில்லை, நீங்க பாலை குடிச்சிட்டு படுத்து நல்லா தூங்குங்க வெடுக்கென்று கூறியவள் முகத்தை திருப்பிக் கொண்டு தன் உடைகளை எடுத்துச் சென்றாள். சிறிது நேரத்தில் வெளியே வர வேகமாய் அவளோ எதிர்பாராத நேரம் அவளை இழுத்து சுவரோடு சாய்த்து நந்து தன்னவளோடு நெருங்கி நின்றான். மேடம் முகத்துல எதையோ நினைச்சி அது நடக்காம ஏமாந்த மாதிரி தோணுதே என்றவாறு ஒற்றை விரலால் அவள் முகத்தை வருட, அப்படிலாம் இல்ல, நான் எதையும் நினைக்கல. எதுவும் நினைக்கலையா? உண்மையாவா? எங்க என்ன பார்த்து சொல்லு என்றவாறு அவள் இடையில் கை வைத்து இழுக்க அவன் மேல் கொடியாய் சரிந்தாள். நந்தவின் கரங்களோ மீராவின் மேனியை தழுவ தன்னவனின் செய்கையில் மயங்கி நிற்க தன் இரு கைகளிலும் பூக்குவியலாய் அள்ளியவன் படுக்கையில் அவளோடு விழுந்தான். அவன் முகம் காண முடியாமல் சிவந்தவளோ முகத்தை திருப்ப முயல அவள் செவ்விதழில் தன் இதழ் பதித்தவன் பிடிப்பின்றி அலைப்பாய்ந்த அவள் கரங்களை இறுக பற்றி கொண்டான்.
மூச்சுக்கு தன்னவள் திணறுவது புரியவே ஏனோ அவள் செவ்விதழை விட மனமில்லாமல் மீண்டும் மீண்டும் அதை நாடியது. புது உணர்வு, புத் வித்தியாசமான வாழ்க்கை. அவளது மற்ற கையோ அவன் கேசத்துக்குள் வைத்து தன்னோடு சேர்த்து இறுக்கியது. மீரா மீரா என்று அவள் பெயரை மந்திரம் போல் ஜபித்தவாறே இருக்க தனக்குள் அவனின் செய்கையால் ஏற்படும் புது மாற்றத்தையும் அவன் கொடுத்த வலியையும் மீறி ரசித்தவள் அவனின் வெற்று முதுகில் தன் கைகளை படரவிட்டாள். பாறை போன்று அவன் தேகங்களுக்கு நடுவில் சிக்கிக் கொண்டிருக்க அவன் அன்பில் பாறை கூட பனிக்கட்டியாக மாறி மெல்ல மெல்ல கரைய ஆரம்பித்தது. தன்னவளை முழுதாய் அறிய ஆவல் பிறக்க சற்று வேகம் எடுக்க அவனின் ஒவ்வொரு செயலுக்கும் தன்னை அவனுக்கு சமர்ப்பித்தவள் முழுதாக அவனுடைய மனைவியாகவே மாறி ஓருடலாக கலந்தாள். கூடல் முடிந்து களைத்து போய் இருவரும் விலக அவளை சுருட்டி அள்ளி தன்மேல் போட்டுக்கொண்டு கலைந்திருந்தவளின் கூந்தலை விலக்கியவாறே மீரா ஆசையோடு அழைக்க அவன் அழைப்பிற்கு தன்னவன் நெஞ்சில் பதிந்திருந்த தன் முகத்தை உரசியவள் இன்னும் அவன் நெஞ்சில் அழுத்தி முகத்தை புதைத்தாள். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மீரா. அதுக்கு காரணம் என் செல்ல பொண்டாட்டி. I love you Meera உணர்ந்து கூறியவன் அவள் உச்சியில் இதழ் பதிக்க அதை கேட்டவாறே நித்திரைக்கு சென்றாள் மீரா. நன்றி.